ராமநாதபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாநில சிறுபான்மையினர் ஆணையத் தலைவர் அருண் தலைமை வைத்தார். மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் காலோன், ஆணையத் துணைத் தலைவர் அப்துல் குத்தூஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறுபான்மையினர் ஆணைய உறுப்பினர்கள் மற்றும் சிறுபான்மை அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்து மனுக்களை பெற்றனர். தொடர்ந்து பயனாளிகளுக்கு விலையில்லா தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டது. இம்முகாமில் ராமநாதபுரம் SP Sandish, மாவட்ட வருவாய் அலுவலர் சங்கரநாராயணன், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் ராஜா, சிறுபான்மையினர் அமைப்பு நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.